அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு 2024 வருடம் ஜூலை மாதம் 16ஆம் தேதி வரை, ஜூலை மாதம் 16ஆம் தேதி வரை உத்தராயண புண்ணியகாலம், ஆனி மாத சூரியன் மகர ராசிக்கு 8ஆம் வீட்டின் அதிபதி 6வது வீட்டிலே ஆனி மாத சூரியனாக புனர்பூச நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். இது வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி என்பதற்கு சத்துரு பகை கடன் குறைக்க வழிவகை செய்ய போகிறது. எதிரியை வந்து நிலைகுலைய செய்ய போகிறது. மகர ராசிக்கு வந்து 6வது வீட்டிலே ஆனி மாத சூரியன் குரு பகவானுடைய புனர்பூச நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது சத்துரு பகை கடன் நோய் குறைய போகிறது. பெரும்பாலும் மகர ராசி என்பதற்கு உடலில் வந்து நோய் நொடி தொந்தரவுகள் இருக்காது. இதே ஒரு சிலருக்கு இருக்கலாம். உங்களுடைய கர்மா, மகர ராசியில் பிறந்தவர்களுடைய கர்மாவே நோயற்ற வாழ்வு. இதுவே உங்களுக்கு வந்து குறைவற்ற செல்வம். கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கணும், லட்ச லட்சமாக சம்பாதிக்கணும், 10 ஏக்கர் 20 ஏக்கர் 100 ஏக்கர் நிலம் வாங்கி போடணும், மாடி மீது மாடி கட்டணும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு இல்லை. பெரிய அளவு வந்து நோய் நொடி தொந்தரவு உங்களுக்கு வராது. அப்படியே நோய் நொடி தொந்தரவு இருந்தாலும் ஜூலை மாதம் 16ஆம் தேதிக்குள் மருத்துவம் எடுத்துக்கொள்ளலாம். சிகிச்சை எடுக்கும்போது உங்களுக்கு நோய் நொடி தொந்தரவுகள் குறையும். ஜூலை மாதம் 16ஆம் தேதிக்கு பிறகு ஆடி மாதம் தட்சாயன புண்ணிய காலம் ஆரம்பிக்க போகிறது. தேவர்களுடைய பகல் பொழுது முடிந்து இரவு பொழுது ஆரம்பிக்க போகிறது. உத்தராயண காலம் முடிந்து தட்சாயன புண்ணிய காலம் ஆரம்பம். மகர ராசிக்கு அஷ்டமாதிபதி சூரியன். மகர ராசிக்கு 8ஆம் வீடு தான் சூரியனுடைய ஆட்சி வீடு. மகர ராசியின் அதிபதி சனி பகவான். சனிக்கு தந்தையாக சூரியன் சொல்லப்படுகிறது. காலபுருஷனுக்கு 5வது வீடு சூரியனுடைய வீடு. சூரியனுக்கும் சனிக்கும் தந்தை மகனுக்குள் உள்ள ஒற்றுமை. சூரியன் வந்து பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணியாதிபதி. சனி பகவான் வந்து காலபுருஷனுக்கு 10ஆம் இடமான தொழில் ஜீவன கர்மாதிபதியாக வருகிறார். மகர ராசி அன்பர்கள், உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும்.
உங்களால் உங்கள் பிள்ளைகளுக்கு கர்மா தான் கிடைக்கும். பெரும்பாலும் உங்களால் உங்கள் பிள்ளைகளுக்கு கர்மா பலன் கிடைக்கும். ஜூலை மாதம் 16ஆம் தேதி வரை குருபகான் நட்சத்திரத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்யும்போது மகர ராசிக்கு ஆறாவது வீடு, ஆறாவது வீட்டிலே அஷ்டமாதிபதி சஞ்சாரம் செய்யும்போது விபரீத ராஜயோகம், திடீர் அதிர்ஷ்டம், எதிரிகள் நிலை குலைய செய்துவிடும். உங்களை எதிர்ப்பவர்கள் அல்லது எதிர்த்து கொண்டிருப்பவர்கள் அவர்களுடைய நிலை காணாமல் போயிடும். பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலும் மிதுன ராசியிலும் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கடந்த 2 மாதமாக தெருவில் போகும்போது நாய் கூட்டங்களை பார்த்துருக்கலாம். நாய்களுடைய இனப்பெருக்க காலம். சூரியன் திருவாதிரை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய முதல் மாதத்திலிருந்து நாய்களுக்கு இனப்பெருக்க காலம். அதே மாதிரி தான் கார்த்திகை மார்கழி சூரியன் விருச்சிகம் தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்யும்போது நாய்களுடைய இனப்பெருக்க காலம். கடந்த 2 மாதமாக நாய்க்கடி தொந்தரவு அதிகமாக இருந்திருக்கும். பேப்பர்லாம் பார்க்கும்போது 10 பேர் நாய் கடிச்சு, 20 பேர் நாய் கடிச்சு, குழந்தைய நாய் கடிச்சு அப்படின்னு நாய்க்கடி தொந்தரவுகள் அதிகமாக இருந்துச்சு. புனர்பூச நட்சத்திரத்திலே சூரியன் சஞ்சாரம் செய்யும்போது அது பார்த்திங்கன்னா பெண் பூனை. பூனை நட்சத்திரத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்யும்போது மகர ராசி அன்பர்கள் ஜூலை மாதம் 16ஆம் தேதி வரை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செல்ல பிரயாணிகளிடம் நீங்கள் கொஞ்சினீங்கன்னா அது மிஞ்சி விடும், கடிச்சிடும். நாயாக இருந்தாலும் சரி பூனையாக இருந்தாலும் சரி, நாய்கிட்டேயோ பூனைக்கிட்டேயோ கடி வாங்கக்கூடிய நிலை மகர ராசி என்பதற்கு ஜூலை மாதம் 16ஆம் தேதி வரை உண்டு. நீங்கள் பார்த்திங்கன்னா எதிரிகளிடம் பயப்பட தேவையில்லை, விலங்குகளிடம் பயப்பட்டே தீர வேண்டும். நாய்கிட்டேயோ பூனைக்கிட்டேயோ நீங்கள் கடி வாங்காமல் பார்த்து கொள்வது நல்லது. விலங்குகளிடம் சற்று அச்சுறுத்தல் பயமுறுத்தல் மகர ராசி என்பதற்கு உண்டு. மகர ராசி என்பதற்கு வச்சிர தேகத்தை கொடுப்பது எதிர் அணியைச் சார்ந்த செவ்வாய், குரு, சூரியன். இந்த 3 கிரகங்கள் தான் உங்களுக்கு வச்சிர தேகத்தை கொடுக்கிறது. நீங்கள் உடலை பாதுகாக்க பாதுகாக்க நீண்ட ஆயுளுடன் ஆரோக்கியமாக வாழலாம். 3 வேளை நன்றாக சாப்பிடணும். அதற்கு தகுந்த மாதிரி பகல் முழுவதும் கடினமாக உழைப்பு, இரவில் படுத்தவங்கன்னா நிம்மதியான உறக்கம். உங்கள் உடலை சரியாக பராமரிக்கும் போது பாதுகாக்க பாதுகாக்க மகர ராசி என்பதற்கு நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் உங்களுக்கு உண்டு. மற்றபடி இருக்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் மனசை போட்டு குழப்பிக்க தேவையில்லை. கடன் வாங்க ஒரு நேரம் வந்துச்சுன்னா கடன் கட்ட ஒரு நேரம் வரும். தற்போது மகர ராசிக்கு 7.5 நாட்டு சனியில் குடும்ப வாக்குச்சனியாக இருக்கிறது.
இரண்டாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது நீங்கள் யாரையும் தப்பு தண்டா குறை சொல்லாதீங்க, யாரையும் புகழ்ந்தும் பேசாதீங்க. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்து கொண்டு இருப்பது நல்லது. சனி பகவான் மீண்டும் மகராசிக்கு வருவது போல் சொந்த பந்த உறவுகள் வழியில் வயதானவர்கள், முடியாமல் இருப்பவர்கள் இறக்கும் சூழ்நிலை, கர்ம காரியங்கள் ஏமகாரியங்கள் செய்யக்கூடிய நிலை மகர ராசி என்பதற்கு வரும். 2024 வருடம் ஜூலை மாதம் 16ஆம் தேதி வரை மகர ராசி என்பதற்கு உத்தராயண புண்ணிய காலத்தில் எதிரிகளை நிலைக்குலைய செய்து விடலாம். ஆணிச்சூரியன் சத்ரு பகை கடனை குறைக்கப் போகிறது. உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் நோய் நொடி தொந்தரவு இருந்துச்சுன்னா சரியான மருத்துவம் சிகிச்சை எடுக்கும்போது நோய் நொடி தொந்தரவுகள் நீங்க போகிறது. மகர ராசி என்பதற்கு ஜூலை மாதம் 16ஆம் தேதி வரை ஒரு நல்ல வாய்ப்பை காட்டுகிறது. திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் முயற்சி செய்யுங்க, உடனே வேலை கிடைக்கும். அதே மாதிரி தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கொஞ்சம் கடினமாக கஷ்டம் இருக்கும். கஷ்டப்பட்டால் தான் சம்பாதிக்க முடியும். அதனால் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தடையின்றி வருமானம் வரும். வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் முயற்சி செய்யலாம், வேலை கிடைக்கும். அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் ஜூலை மாதம் 16ஆம் தேதிக்குள் முயற்சி செய்யுங்க, அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. மகர ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே பூர்வ புண்ணியஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்திருக்கிறார். குருபகவானுடைய 9ஆம் பார்வை மகர ராசியின் மேல் விழுகிறது. குருபகவான் நட்சத்திரத்தில் ஆறாவது வீட்டிலே சூரியன் சஞ்சாரம் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு கோடி புண்ணிய பலன் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்காமலே தேடாமலே உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்கிறது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட வருகின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.